வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனடிய செய்திகளுடன். ஏற்கனவே கடந்த காலங்களிலே நம்முடைய செய்தி தொகுப்பிலே ஒரு கொலை சம்பவம் தொடர்பாக விரிவாக பார்த்திருப்போம். அதாவது கெனத் லீ எனப்படுகின்ற சீனாவைச் சேர்ந்த நபர் ஒருவர் கடந்த டிசம்பர் 2022ஆம் ஆண்டு மர்மமான முறையிலே படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இவருடைய படுகொலை சம்பவமானது சில சிறுமிகளால் அரங்கேற்றப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக கடும் போதையிலே அந்த சிறுமிகள் இந்த நபருக்கு எதிராக தாக்குதலை வீதியொன்றிலே வைத்து நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த நபரை பொறுத்தவரையிலே வீடற்ற ஒரு நபராக அறியப்பட்டிருக்கின்றார். தன்னுடைய நண்பரினுடைய தற்காலிக இருப்பிடத்திற்கு நகர்ந்து கொண்டிருந்த இந்த நபரை குறிவைத்து தான் அந்த சிறுமிகள் கடும் போதையிலே தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். அதற்கான வீடியோ தற்போது வெளியாகி இருக்கின்ற சூழ்நிலையிலே 8க்கும் மேற்பட்ட சிறுமிகள் ஏற்கனவே அந்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டிருந்தார்கள். அதிலே இறுதியாக 3 சிறுமிகள் தொடர்ச்சியாக தம் மீதான குற்றச்சாட்டுகளை மறுத்து கொண்டிருந்த நிலையிலே வீடியோ ஆதாரம் வெளியாகியதை தொடர்ந்து ஒரு சிறுமி குற்றத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக வீதியை ஒழுங்குபடுத்துவதற்காக வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஒரேஞ்ச் கோன் ஒன்றை பயன்படுத்தி அந்த சிறுமி குறிப்பிட்ட நபர் மீது தலையிலே தாக்குதல் நடத்திய வீடியோ காட்சிகள் வெளியாகி இருந்த சூழ்நிலையில்தான் அந்த சிறுமியின் மீதான குற்றம் தற்போது நிரூபிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலும் இன்னும் 2 சிறுமிகள் குற்றத்தை ஒப்புக்கொள்ளவில்லை. தொடர்ச்சியான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. ஏற்கனவே 4 பேர் புரொபேஷனிலே இருக்கின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீண்ட நாட்களாக விசாரிக்கப்பட்டு வருகின்ற இந்த ஒரு கொலை சம்பவமானது கனடாவிலே எந்த அளவிற்கு பால் நிலை வித்தியாசம் இல்லாமல் போதைப் பொருட்கள் இளையோரின் வாழ்வை சீரழித்திருக்கின்றது என்பதை வெளிப்படுத்தி காட்டுகிறது. தொடர்ச்சியாக செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். கீழே இணைவதற்கான இணைப்பானது டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கலாம். நன்றி.